Hi friends, welcome to Right Time I A S Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் உயிரியல் தாவரவியல். இந்த பாடப்பகுதியிலிருந்து நம்ம ஒன் மார்க் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் லெசன் மரபியல், பாரம்பரிய மரபியல், பேஜ் நம்பர் முப்பத்தி நாலு, பாரம்பரிய மரபியல். அடுத்தது பேஜ் நம்பர் ஐம்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய ஒன் மார்க் பார்ப்போம். மதிப்பீடு. ஃபர்ஸ்ட் கொஷின், மரபுச்சாரா பாரம்பரியம் வரிசையில் காணப்படும் மரபணுக்களை கொண்டது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ மைட்டோகாண்ட்ரியா மற்றும் பசுங்கணிகங்கள். அடுத்து செகண்ட் கொஷின் பாருங்கள், ஏபி ஏஏபிபி மரபணு வகை வகையம் கொண்ட பட்டாணி தாவரத்தில் பல்வேறு வகையான கேமீட்டுகளை கண்டறிய இதனுடன் கலப்புற செய்ய வேண்டிய தாவர மரபணு வகையானது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ ஏஏபிபி. அடுத்தது தேர்ட் கொஷின், மரபணு வகையம் ஏஏபிபிசிசியை கொண்ட தாவரம் எத்தனை வகையான கேமீட்டுகளை உருவாக்கும்? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ இரண்டு. அடுத்தது ஃபோர்த் கொஷின், பின்வருவனவற்றுள் எது பல்கூட்டு பாரம்பரியத்திற்கு உதாரணமாகும்? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ மனிதர்களின் தோல் நிறம். அடுத்தது ஃபிஃப்த் கொஷின், தோட்ட பட்டாணியில் மெண்டல் மேற்கொண்ட ஆய்வின் உருண்டை உருண்டை வடிவ விதை விதை ஆர்ஆர் சுருங்கிய விதைகள் ஆர்ஆருக்கு ஓங்கியும் மஞ்சள் விதையிலான ஆனது ஒய் ஒய் பசு பசுமையான விதை விதைகளுக்கு ஒய் ஒய் ஓங்கியும் காணப்படின் இரண்டாம் தலைமுறை எஃப் டூவில் தை ஏற் எதிர்பார்க்கப்படும் R R Y Y X R R Y Y புறத்தோற்றம் யாது? ஃபிஃப்த் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் இ உருண்டை விதைகளுடன் கூடிய மஞ்சள் விதை இலை மற்றும் சுருங்கிய விதைகளுடன் கூடிய மஞ்சள் விதை இலைகளை கொண்டிருக்கும். இது ஃபிஃப்த் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது ஆறாவது கொஷின் பாருங்கள், சோதனை கலப்பு உள்ளடக்கியது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ எஃப் ஒன் கலப்பு பயிருடன் இரு ஒடுங்கு ஒடுங்கு மரபணுவை கொண்டுள்ளவைகளின் கலப்பு. அடுத்தது செவன்த் கொஷின் பாருங்கள், பட்டாணி தா தாவரத்தில் மஞ்சள் நிற விதைகள் பச்சை நிற விதைகளுக்கு ஒரு ஒருங்குத்தன்மையுடன் கலப்புரிய புரிய மஞ்சள் நிற விதை தாவரம் பச்சை நிற விதை கொண்ட தாவரத்துடன் கலப்பு மேற்கொள்ள மேற்கொள்ளும் பட்சத்தில் மஞ்சள் மற்றும் பச்சை நிற விதைகள் கொண்ட தாவரங்கள் முதலாம் சந்ததியில் எஃப் ஒன் எவ்விகிதத்தில் கிடைக்கப்பெறும்? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ ஐம்பது is to ஐம்பது.
அடுத்தது எட்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு தாவரத்தின் மர மரபணுவாக்க வீதம் வீதம் ஓங்கு பண்புடைய புறத்தோற்றத்தினை தோற்றுவிக்கும் மேலாய் தோற்றுவிக்கும் மேயானால் அது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ சோதனை கலப்பு. அடுத்தது நைன்த் கொஷின் பாருங்கள். இரு பண்பு கலப்பை பொறுத்த பொறுத்தமட்டில் காணப்படும் சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ ஒரே குரோ குரோமோசோமில் இருக்குமாறு பிணைப்புற்று காணப்படும் மரபணுக்களினால் தோன்றும் ஒரு சில இணைப்புகள். இது நைன்த் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது டென்த் கொஷின் பாருங்கள். மெண்டலின் காலத்தில் எந்த சோதனையில் எஃப் ஒன் சந்ததியின் இரு பெற்றோரின் பண்புகளையும் வெளிப்படுத்தும்? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ இணை ஓங்குத்தன்மை. அடுத்தது பதினொன்றாவது கொஷின் பாருங்கள். வெள்ளரியின் கனி நிறம் இதற்கு உதாரணம் ஆகும். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ ஓங்கிய மறைதல். அடுத்தது பன்னெண்டாவது கொஷின் பாருங்கள். பாரம்பரிய பட்டாணி தாவர சோதனைகளில் மெண்டல் எதை பயன்படுத்தவில்லை? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ கனியின் நீளம். பதிமூணாவது கொஷின், இரு பண்பு கலப்பு ஒம்பது is to மூணு is to மூணு is to ஒன்று இடைப்பட்ட இடைப்பட்ட ஏஏபிபி ஏஏபிபி என்ற மாறுபடை மாறுபாட்டடைந்த ஓங்கிய மறைத்தல் மறைத்தல் விளைவானது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ அல்லீல்களின் இடைச்செயல்களுக்கு இடையே ஒரே அமைவிடத்தில் நிகழ்வது. அடுத்தது பதினாலாவது கொஷின் பாருங்கள். சோதனை கலப்பின் இரு பண்பு கலப்பில் ஈடுபடும் முதல் மகவு சந்ததிகளின் அதிக பெற் பெற்றோருடைய சந்ததிகள் மறுசேர்க்கையின் மூலம் உருவாக்கப்படுவது இது எதை குறிக்கிறது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ ஒரு வேறுபட்ட குரோமோசோம்களில் காணப்படும் இரு மரபணுக்கள். அடுத்தது பதினஞ்சாவது கொஷின் பாருங்கள். மெண்டலின் ஆய்வில் பட்டாணி தாவரத்தில் ஏழு பண்புகளை கட்டு கட்டுப்படுத்தும் மரபணுக்கள் எத்தனை குரோமோசோம்களில் காணப்படுகிறது? எத்தனை குரோமோசோம்களில் காணப்படுகிறது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ நான்கு. அடுத்தது பதினாறாவது கொஷின், கீழ்கண்டவற்றுள் எது பெற்றோரிடம் காணப்படாத இணைத்த பண் பண்புகள் பண்புக்கூறுகள் சந்ததியில் காணப்படுவதை விளக்கிய விளங்குகிறது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ சார்பின்றி ஓங்குதல் விதி. அடுத்தது பதினேழாவது கொஷின் பாருங்கள். கேமீட்டுகள் எப்பொழுதும் கலப் கலப்பயிர்களாக இருப்பது இல்லை என்னும் கூற்று. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ தனித்து பிரித்தல் விதி.
அடுத்தது பதினெட்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு மரபணு மற்றொரு மர மரபணுக்களை மறைக்கும் செயல் ஆனால் ஒத்த அமைவிடத்தில் காணப்படாமைக்கு ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் ஆ மறைக்கப்பட்ட. அடுத்தது பத்தொன்பதாவது கொஷின் பாருங்கள். தூய கால்வழி கால்வழி நெட்டை தாவரங்கள் தூய கால்வழி குட்டை தாவரத்துடன் கலப்பு கலப்புற்று முதலாம் மிக மகவு சந்ததியில் எஃப் ஒன் அனைத்து தாவரங்களும் நெட்டையாகவே காணப்பட்டது. அதே முதல் மகவுச்சந்தி தாவரங்களை தற்கலிப்பு தற்கலப்பு செய்யும் போது கிடைக்கும் நெட்டை மற்றும் குட்டை தாவரங்களின் விகிதம் மூன்று is to ஒன்று எது? ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் ஆ ஒருங்குத்தன்மை. அடுத்தது இருபதாவது கொஷின் பாருங்கள். ஓங்குத்தன்மை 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 மறைதலின் விகிதமானது. ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் ஆ பன் பன்னிரெண்டு சதவீதம் மூன்று சதவீதம் ஒன்று. அடுத்தது இருபத்தி ஒன்று பாருங்கள். இருபத்தி ஒன்றாவது கொஷின், மெண்டலின் கலப்பின் ஆய்வுகள் மேற்கொண்ட கா காலத்தை தேர்ந்தெடு. ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் ஆ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ஆறு டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐ அறுபத்தி மூணு. அடுத்தது இருபத்தி ரெண்டு பாருங்கள். கீழ்காணும் பண்புகளில் எதை மெண்டலின் பட்டாணி ஆய்வுகளில் கருத்தில் கொண் கொள்ளவில்லை? ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் ஆ சுரக்கும் வளரி அல்லது சுரக்க இயலாத வளரி வளரி. அடுத்தது பாருங்கள், இதோட இந்த லெசனுடைய ஒன் மார்க் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.